வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு உத்ரா பசுபதீஸ்வரர் திருக்கோவில், திருசெங்காட்டங்குடி. மூலவர் கணபதீஸ்வரர் உத்ராபதீஸ்வரர், உற்சவர் உத்ரா பசுபதீஸ்வரர், தாயார் வாய்த்த திருக்குழல் உமை நாயகி சூலிகாம்பாள். தலவிருட்சம் காட்டாத்தி ஆத்தி. தீர்த்தம் சூரிய சந்திர புஷ்கரணி தீர்த்தக்குளம். புராண பெயர் கணபதி சரம். ஊர் திருசெங்காட்டங்குடி, மாவட்டம் திருவாரூர். காரைக்காலில் இருந்து 13 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்தில் இருந்து 39 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருசெங்காட்டங்குடி. ஒரு முறை சிவனும் பார்வதியும் திருக்கைலையில் அமைந்துள்ள பிரணவ மண்டபத்திற்கு எழுந்தருள்கின்றனர். அச்சமயம் திருச்சுவற்றில் உள்ள ஒரு யானை வடிவ சிற்பத்தின் மேல் இறைவன் இறைவி இருவரின் திருப்பார்வையும் ஒரு சேர பதிகின்றது. சிவசக்தியின் திருப்பார்வை கடாட்சத்தைக் கொண்டு அச்சிற்பத்தில் இருந்து விநாயகர் வெளிப்பட்டு அருளினார் என்பது விநாயக புராணம். இந்நிகழ்வையே திருஞான சம்பந்தர் திருவலிவல திருப்பதிகத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். பிடியதன் உரு உமை கௌமி கரியது வடிகொடு தனத்தடி வழிபடும் அவரிடர் கடிக்கணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவர் மயில்வழி வலமுறை இறையே. இதன் பொருள், சிவபெருமானும் பார்வதியும் ஆண் பெண் யானைகளின் திருவடிவம் தாங்கிய பின்னர் அவ்விருவரின் திருப்பார்வை சங்கமத்தால் இடர்களை நீக்கும் கருணை கடலாக விநாயகர் அவதரித்து அருளினார் என்பதாகும். பிரணவ வடிவரான விநாயகரின் காது அகன்ற யானை தலை, வளைந்த துதிக்கை ஆகியவை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் வடிவத்தை குறிக்கும். யாராக இருந்தாலும் ஒரு செயலை தொடங்கும் முன் முதலில் உன்னை வணங்கிவிட்டு ஆரம்பிக்க வேண்டும். அப்போது தான் அந்த காரியம் பூர்த்தி ஆகும். அவ்வாறின்றி உன்னை வணங்காமல் ஆரம்பிக்கும் செயல் முற்று பெறாது என்று விநாயகப் பெருமானுக்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் அருளினார்கள். இந்த நிலையில் தான் கஜமுகாசூரனின் தொல்லையை பிரம்மா விஷ்ணு புடைசூழ திருக்கைலாயம் வந்த தேவர்கள் சிவபெருமானிடம் கூறி முறையிட்டனர். உடனே சிவபெருமான் விநாயகரை அழைத்து கஜமுகாசூரனை வென்று தேவர்களை காத்திடுமாறு அருளினார். விநாயகப் பெருமானும் கஜமுகாசூரனை வென்று தேவர்களை காத்தார். கஜமுகாசூரனை அழித்ததால் விநாயகப் பெருமானுக்கு தோஷம் பற்றி கொண்டது. அந்த தோஷம் நீங்குவதற்காக பூலோகத்தில் சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார்.
இதையடுத்து அவரது தோஷம் நீங்கியது. கணபதியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபடப்பட்ட இறைவன் என்பதால் அவருக்கு கணபதீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இத்தலத்திற்கு கணபதி சரம் என்று பெயர். விநாயகப் பெருமான் இங்குதான் கஜமுகாசூரனை வதம் செய்ததாகவும் அசுரனின் செங்குருதி பெருகி காட்டாறாக பெருகியதால் இத்தலத்திற்கு திருச்செங்காட்டங்குடி எனும் திருப்பெயரும் உண்டு. ஆலயத்தின் 5 நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் மூலவரான ஆத்திவனநாதர் எனும் கணபதீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு பார்த்த வண்ணம் அருள்கிறார். சிறு தொண்டருக்காக இத்தல ஈசன் பைரவர் வடிவில் வந்து அருளியதால் உத்தராபதீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். மூலவரின் வலதுபுறம் தனி சன்னதியில் உத்தராபதீஸ்வரர் தனி விமானத்துடன் உற்சவ மூர்த்தியாக உள்ளார். திருக்கரங்களில் உடுக்கை, திருவோடு, திரிசூலத்துடன் காணப்படுகிறார். தினமும் இவருக்கு பச்சை கற்பூரமும் குங்குமமும் சாத்தப்படுகின்றன. தன் பக்தை ஒருத்திக்காக பிரசவம் பார்த்த இத்தல அம்பாளின் திருநாமம் சூலிகாம்பாள் என்பதாகும். இத்தல அம்பாளை வழிபட தாய்மை அடைந்த பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும் என்கிறார்கள். பிரம்மஹஸ்தி தோஷங்கள், கொடிய பாவங்கள், குலசாபம் அகல இத்தல கணபதி, ஈசன், அம்பாள், பைரவர் ஆகியோரை வழிபடுவது சிறப்பு. இத்தல கணபதீஸ்வரர் கருவறையில் பசு நெய் சேர்த்து வழிபட்டு அன்னதானம் செய்தால் பாவங்கள் விலகும் என்கிறார்கள். இங்கு சங்கட சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, சதயம் நட்சத்திர நாட்களில் வாதாபி கணபதி, கணபதீஸ்வரர் மற்றும் அம்பாளை வழிபட தோஷங்கள், தடைகள் அகன்று செல்வ வளமும் உடல் நலமும் கைகூடும். இங்கு சம்பந்தரும் பிள்ளையாரும் ஒரே சன்னதியில் உள்ளது சிறப்பம்சமாகும். இத்தல ஈசனை திருநாவுக்கரசர் உருகு மனத்தடியவர்க்கு ஊர்ந்தேன் என்கிறார். ஆம், பக்தர்கள் மனதில் என்றும் ஊறும் தேனாய் விளங்கும் திருச்செங்காட்டங்குடி ஈசனையும் விநாயகரையும் கண்டு வழிபடுவோம். உட்பிரகாரத்தில் பிச்சாடனார், சிறு தொண்டர், அவரது மனைவி திருவெண்காட்டு நங்கை, மகன் சீராளதேவர், அவரது வீட்டு பணியாள் சந்தன நங்கை ஆகியோர் மூல திருமேனிகளையும் 63 நாயன்மார்களின் திருமேனிகளையும் தரிசிக்கலாம். பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர், சித்த விநாயகர், நால்வர், சங்க மதும நீதிகள் ஆகிய சன்னதிகள் அடுத்து உள்ளன. வாதாபி கணபதி தனிக்கோயில் எழுந்தருளியுள்ளார். துர்க்கை, வீரட்டலிங்கம், விஸ்வலிங்கம், புஜகலிதர், கஜசம்ஹாரர், ஊர்த்துவதாண்டவர், காலசம்ஹாரர், கங்காளர், பிச்சாடனார், திரிபுராரி, பைரவர், விநாயகர் ஆகியோரின் அருமையான வேலைப்பாடுடைய மூல திருமேனிகள் இம்மண்டபத்தில் உள்ளன. இவ்வாலயத்தில் உள்ள முருகப் பெருமானை அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியுள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது ஒரு பாடல் உள்ளது. இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். விநாயகர் வழிபாடு தமிழகத்தில் உருவான காரணமாக இருந்தவர் இத்தலத்தில் உள்ள வாதாபி விநாயகர். பல்லவ மன்னர் நரசிம்மவர்மனிடம் சேனாதிபதியாக இருந்த பரஞ்சோதி ஒரு சமயம் வடநாட்டிற்கு போருக்கு சென்றார். சாளுக்கிய மன்னன் புலிகேசியை வென்று சாளுக்கிய நாட்டின் தலைநகரமான வாதாபி என்ற ஊரில் இருந்த கணபதி சிலையை தன் வெற்றியின் அடையாளமாக தமிழகம் கொண்டு வந்தார். தன்னுடைய சொந்த ஊரான இத்தலத்தில் அந்த சிலையை பிரதிஷ்டை செய்தார். வாதாபியில் இருந்து வந்ததால் இந்த விநாயகர் வாதாபி விநாயகர் என்ற பெயர் பெற்றார். இந்த விநாயகர் ஒட்டிய வயிறுடன் காட்சி தருவது விசேஷம். விநாயகர் சதுர்த்தி அன்று இவருக்கு விசேஷ பூஜை செய்யப்படுகிறது. சிறுத்தொண்ட நாயனார். பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனிடம் சேனாதிபதியாக இருந்த பரஞ்சோதி வாதாபி போரில் இருந்து திரும்பி வந்த பிறகு தன்னை முழுமையாக சிவ சேவையில் ஈடுபடுத்திக் கொண்டார். அடியார்களுக்கும் அடியாராக இருந்து தொண்டு செய்ததால் சிறுத்தொண்டர் என சிறப்பு பெயர் பெற்றார். சிறுத்தொண்டரின் பெருமையை உலகறிய செய்ய விரும்பிய சிவபெருமான் இவரை சோதிக்க பைரவ வேடம் பூண்டு வந்தார். அப்போது சிறுத்தொண்டர் வீட்டில் இல்லை. அவரது மனைவி திருவெண்காட்டு நங்கை, பணிப்பெண் இருவரும் அடியாரை சாப்பிட அழைத்தனர். அவர்களிடம் ஆண் இல்லாத வீட்டில் சாப்பிட மாட்டேன் என்றார். இக்கோயிலில் உள்ள ஆத்தி மரத்தடியில் காத்திருப்பதாக சொல்லி சென்றார். வீடு திரும்பிய சிறுத்தொண்டர் நடந்ததை அறிந்தார். கோயிலுக்கு வந்து அடியாரை அழைத்தார். அந்த அடியவர் வித்தியாசமாக ஒரு சாப்பாடு கேட்டார். சிறுத்தொண்டரிடம் அவரது பிள்ளை சீராளனை சமைத்து கறியாக்கி எனக்கு தர வேண்டும் என்றார். சற்றும் தயங்காத சிறுத்தொண்டரும் அவரது மனைவி திருவெண்காட்டு நங்கையும் அவ்வாறே செய்தனர். அவரது பக்தியை பாராட்டிய சிவன் சீராளனை உயிர்ப்பித்து அவரிடம் ஒப்படைத்தார். சிறுத்தொண்டருக்கு நாயன்மார்களில் ஒருவராகும் அந்தஸ்தை கொடுத்தார். சிறுத்தொண்டருக்கு இறைவன் காட்சி கொடுத்து அருளியதை நினைவு கூறும் வகையில் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தன்று இவருக்கு பிள்ளை கரியமுது படைத்த விழா நடக்கிறது. அப்போது தேங்காய் துருவலை வறுத்து அதனுடன் 63 மூலிகைகளை சேர்த்து பிள்ளைக்கறி தயாரிக்கப்படுகின்றனர். இதை சுவாமிக்கு படைத்து பிரசாதமாக தருகின்றனர். இதை சாப்பிட புத்திர பாக்கியம் கிடைப்பதாக நம்பிக்கை. ஐயடிகள் கடவார்கோன் என்ற பல்லவ மன்னர் சிறுத்தொண்டருக்கு இறைவன் காட்சி கொடுத்து அருளியதை கேள்விப்பட்டார். சிறுத்தொண்டருக்கு காட்சி கொடுத்த இறைவனை தானும் தரிசிக்க விரும்பி வேண்டினார். இறைவனும் சித்திரை திருவோணத்தில் உத்தராதிபதி உருவம் அமைத்து குடமுழுக்கு செய்தால் யாம் காட்சி தருகிறோம் என்று அருளினார். மன்னரின் ஆணைப்படி கொல்லர்கள் உத்திரா பசுபதீஸ்வரருக்கு சிலை வடித்த போது எவ்வளவு முயன்றும் சரியாக அமையவில்லை. அப்போது அங்கு வந்த அடியவர் ஒருவர் சிற்பிகளிடம் தண்ணீர் கேட்டார். அவர்கள் சிலை சரியாக அமையாத கோபத்தில் உலோக கலவையை கொடுத்துவிட்டனர். அதை பருகிய அடியார் அப்படியே சிலையாக மாறினார். சிவனே சிலையாக அமைந்ததைக் கண்டு மகிழ்ந்த மன்னர் அச்சிலையை இங்கு பிரதிஷ்டை செய்தார். அவ்வேளையில் சிவன் செண்பகப்பூ மணம் கமல காட்சி தந்தார். இந்த விழா சித்திரை மாத திருவோண நட்சத்திரத்தன்று நடக்கிறது. இதை செண்பகப்பூ விழா என்று அழைக்கிறார்கள். இந்நாளில் சுவாமிக்கு பன்னீர் அபிஷேகமும் செண்பகப்பூ மாலையும் சாத்தி அலங்கரிக்கின்றனர். மூலவர் கணபதீஸ்வரருக்கு வலப்புறம் தனி சன்னதியில் உத்தரா பசுபதீஸ்வரர் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். காவியுடை அணிந்து கையில் திருவோடு, திரிசூலம், உடுக்கை வைத்திருக்கிறார். சிவன் சிலையாக மாறியபோது நெற்றியில் சிறிய புடைப்பு இருந்தது. அதனை சிற்பிகள் செதுக்கவே ரத்தம் வந்தது. கலங்கிய சிற்பிகள் பச்சை கற்பூரம், குங்குமப்பூ வைத்தவுடன் ரத்தம் நின்றது. தற்போதும் நெற்றியில் இந்த காயத்துடன் உத்தரா பசுபதீஸ்வரர் காட்சி தருகிறார். சாயாட்சை பூஜையின் போது மட்டும் காயத்தில் பச்சை கற்பூரம், குங்குமப்பூ வைக்கின்றனர். சித்திரை, ஆடி, ஐப்பசி மற்றும் தை மாத பிறப்பன்று, சித்திரை பரணி, வைகாசி திருவோணம், ஐப்பசி பரணி ஆகிய நாட்களில் இரு முறையும் என மொத்தம் வருடத்திற்கு 10 நாட்கள் மட்டும் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்றன. சிவபெருமான் ஆடிய நவத்தாண்டவங்களில் திருசெங்காட்டங்குடியில் ஆடியது உபயபாத நர்த்தனம் எனப்படுகிறது. இவ்வாலயத்திற்கு சம்பந்தர் பதிகங்கள் 2, அப்பர் பதிகம் 1 ஆக மொத்தம் 3 பதிகங்கள் இருக்கின்றன. சம்பந்தர் திருநாகை, காரோணம், கீழ்வேளூர் ஆகிய திருத்தலங்களை தரிசித்துக் கொண்டு திருசெங்காட்டங்குடி வந்தார். சிறுத்தொண்டர் சம்பந்தரை வரவேற்று அவருடன் திருக்கோவிலை அடைந்து இருவரும் இறைவனை பணிந்தனர். சம்பந்தர் தனது இரு பதிகங்களில் ஒன்றான பைங்கோட்டு மலர் புன்னை பறவைக்கால் என தொடங்கும் பதிகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் சிறுத்தொண்டர் இவ்வாலய இறைவனுக்கு செய்து வந்த பணியினை போற்றி சிறப்பித்து பாடியுள்ளார். சித்திரை பரணியில் பிள்ளைக்கறி சமைத்த விழா, மார்கழி சதய சஷ்டியில் கணபதி விழா, சிவராத்திரி, திருக்கார்த்திகை, ஐப்பசி அன்னாபிஷேகம் போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இத்தல மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 142வது தேவாரத்தலமாகும். உத்தராபசுபதீஸ்வரர் தற்போதும் நெற்றியில் காயத்துடனே காட்சி தருகிறார். பிரகாரத்தில் புஜங்க லலிதாமூர்த்தி, கஜசம்ஹாரமூர்த்தி, ஊர்த்துவ தாண்டவர், காலசம்ஹாரமூர்த்தி, கங்களாமூர்த்தி, பிச்சாடனார், திரிபுர சம்ஹாரமூர்த்தி பைரவர் என வரிசையாக 8 சம்ஹார மூர்த்திகள் காட்சி தருவது விசேஷம். இவ்வாறு அட்ட வீரட்ட தலங்களில் உள்ள சுவாமிகளையும் இங்கு தரிசிக்கலாம். தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியன் அசுர மயில் மீது அமர்ந்து காட்சி தருகிறார். சிவன் சன்னதி கோஷ்டத்தில் உள்ள துர்க்கை 8 கைகளில் ஆயுதம் ஏந்தி காட்சி தருகிறார்கள். இவள் ஒரு கையில் வில்லுடன் காட்சி தருவது சிறப்பு. சிறு தொண்டரை கைலாயத்திற்கு அழைத்துச் சென்ற சிற்பம் உள்ளது. பிரகாரத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, நால்வர், சங்கநீதி, பதுமநிதியுடன் நாகர், இரட்டை பைரவர் இருக்கின்றனர். நவகிரக மண்டபத்தின் சூரியன் மட்டும் உயர்ந்த பீடத்தில் காட்சி தருகிறார். செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் வேண்டுபவர்கள் இங்கு சுவாமியிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். தோஷம், மனக்குழப்பங்கள் நீங்கவும் இங்கு வணங்கலாம். கர்ப்பிணிகள் அம்பிகையிடம் வேண்டிக் கொள்ள சுகப்பிரசவம் ஆகும். முற்காலத்தில் இப்பகுதியை ஆட்சி செய்த மன்னர் ஒருவருக்கு குழந்தை இல்லை. சிவபக்தரான அவர் புத்திர பேறுக்காக சிவனை வேண்டி யாகம் நடத்தினார். சிவன் அசரீரியாக அம்பிகையை அவருக்கு மகளாக பிறப்பாள் என்றார். ஒரு சமயம் வேட்டையாடச் சென்றபோது மன்னர் 4 பெண் குழந்தைகளை கண்டார். அக்குழந்தைகளை வளர்த்தார். அவர்கள் பிறப்பிலேயே சிவபக்தைகளாக திகழ்ந்தனர். தகுந்த பருவத்தில் அவர்களை மணந்து கொள்ளும்படி சிவனிடம் வேண்டினார். சிவனும் மணந்து கொண்டார். இந்த அம்பிகையர் நால்வரும் இப்பகுதியில் உள்ள 4 தலங்களில் காட்சி தருகின்றனர். இத்தலத்தில் அம்பிகை வாய்த்த திருக்குழல் நாயகியாகவும், திருப்புகலூரில் கருந்தாள் குழலியம்மையாகவும், கணபதீஸ்வரத்தில் சரிவார் குழலியம்மையாகவும், திருமருகல் தலத்தில் வண்டார் குழலியம்மையாகவும் காட்சி தருகிறார்கள். மரகத முனிவரின் மனைவி விபுதை அசுர குலத்தை சேர்ந்தவர். இவர்களுக்கு அசுரகுணம் கொண்ட கஜமுகாசூரன் பிறந்தான். அசுரத்தன்மையோடு வளர்ந்த அவன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான். அவனது தவத்தில் மகிழ்ந்த ஈசன் கஜமுகாசூரனின் முன்பாக தோன்றினார். ஈசனிடம் என்னை கொல்பவன் மனிதனாகவும் இருக்கக்கூடாது, மிருகமாகவும் இருக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட பல வரங்களை பெற்றான் கஜமுகன். அந்த வரத்தினால் ஏற்பட்ட அகந்தையால் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். அதை அறிந்த சிவபெருமான் திருக்கைலாய மலையில் 7 கோடி மந்திரங்கள் அடங்கிய ஒரு சித்திர மண்டபத்தில் பார்வதியோடு எழுந்தருளினார்.
அங்கு 7 கோடி மந்திர சித்திரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றின் நடுவே சமஷ்டி பிரணவம், வியஷ்டி பிரணவம் என இரு மந்திரங்கள் அமைந்திருந்தன. சிவபெருமானும் பார்வதியும் அந்த இரண்டு பிரணவங்களையும் நோக்கி அவ்விரு மந்திரங்கள் வடிவாய் யானை முகத்துடனும் மனித உடலுடனும் விநாயகர் அவதரித்தார். சிவபெருமான் மற்றும் பார்வதி தம்பதியினர் யானைகளாக உருவம் தரித்து விநாயகரை பெற்றெடுத்தனர் என்று மகா புராணங்களில் ஒன்றான லிங்க புராணம் கூறுகிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.